வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்கை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சவுக்கு சங்கர் அவர்கள் பற்றிய டாபிக், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பற்றிய டாபிக். சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி என்ன டாபிக் அப்படின்னா, நேற்று சவுக்கு சங்கர் அவர்களை மதுரை போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஆஜராயிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வலது கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த வலது கையில வந்து கட்டு போட்டிருந்தாங்க கட்டு போட்டிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவரு கோவை சிறைக்குள்ள வந்து போகும்போது அவருக்கு எந்த ஒரு கட்டும் இல்லை, இந்த கையெல்லாம் வந்து வீசி தான் அவர் நடந்தார். அது மட்டும் இல்லாமல் அப்போ கோவை மத்திய சிறைக்குள்ள வந்து போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய குடும்பத்தை பற்றி அவங்க செய்யக்கூடிய ஊழல்களை நான் வந்து பேசுறதுனால தான் சவுக்கு மீடியா வந்து குறிவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் வழக்குகளை போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு ஆவேசமாக கத்துனாரு. அப்போ அவருடைய கைகளில் எந்த ஒரு கட்டும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து கட்டு வந்துச்சு? அப்போ சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, சிறையில் அவர் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப தாக்குதல் நடந்ததுனால தான் கட்டு வந்து போடப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேர் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. நீதிமன்றத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஆனிச்சு பார்த்தீங்களா, சவுக்கு சங்கரை தேனியிலிருந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆனிச்சுல, அப்ப அந்த ஆக்சிடென்ட் காரணமாக தான் அவருக்கு அடிபட்டு இந்த கட்டு வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் வழக்குல ஒரு உச்சக்கட்ட ஒரு திருப்பம் என்ன, சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா, அவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஆட்கொணர்வு மனு பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ் தான் வந்து தாக்கல் வந்து செய்ய முடியும், அம்மாவோ இல்லை ஒய்ஃபு இவங்க தான் வந்து தாக்கல் வந்து செய்ய முடியும். இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். ரெண்டு, வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு போடுற பிளான்ல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து ஹெபியஸ் கார்பஸ் ரிட் மனு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, சற்று முன் அரங்கேறிய நாடகம் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். தேனியிலிருந்து சவுக்கு சங்கரை கோயம்புத்தூர் வந்து கூட்டிட்டு வரும்போது சில பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த அந்த வாகனம் இருக்குல்ல, அதை முற்றுகையிட்டு கையில வந்து காலில் இருக்கக்கூடிய செருப்பெல்லாம் தூக்கி கையில வந்து காமிச்சாங்க. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்புகளை வந்து பெண்கள் வந்து முன் வச்சாங்க. அவங்க அதன் பிறகு என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, தொடர்ந்து சவுக்கு சங்கர் பெண்களுக்கு எதிராக பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள், நீதிபதியுடைய வீட்டில் பணிபுரியக்கூடிய பணிப்பெண்கள் இவங்களை வந்து அவதூறாக தொடர்ந்து வந்து பேசுறாரு, பெண்களையே பொதுவாக அவர் அவதூறாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம்லாம் வந்து நடத்துனாங்க. இது தேனியிலிருந்து கோயம்புத்தூர் வந்து கூட்டிட்டு வரும்போது நேற்று பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் சொன்னேன்ல, மதுரை போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஆஜராயிருக்காரு. அப்போ அவரை கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க சவுக்கு சங்கரை. நேத்தும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சில பேர்லாம் கையில் வந்து விளக்கமாரெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, நிறைய மீடியாக்கள் அதில் போராட்டம் நடத்தினாங்க பார்த்தீங்களா பெண்கள், அவங்கள கூப்பிட்டு நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கீங்க, யார் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. இதில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட ஏகப்பட்ட பேருக்கு யார் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறதே தெரியலை. அப்போ யாருடைய தூண்டுகோலின் பேரில் இந்த போராட்டம்லாம் நடக்குது, பெண்களுடைய போராட்டம் சவுக்கு சங்கருக்கு எதிராக அப்படிங்கிற போராட்டங்களை வந்து பார்க்குறோம்ல, இது யாருடைய தூண்டுகோலின் பேரில் வந்து நடக்குது அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாக வந்து உருவாகுது. இது மூணாவது. நேற்று நீதிபதி கிட்ட சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் என்ன வாதத்தை முன் வச்சிருக்காருன்னா, கையில் வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அதனால ஆனால் அதுக்கு ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து சிறையில் வந்து கிடைக்கல, அதனால அவரை வந்து கோவை மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அட்மிட் பண்ண வச்சு அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அதை வந்து நீதிபதிகள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது நாலு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ தெலுங்கானா, டெல்லி பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு. மொத்தம் ஏழு கட்டங்களாக எலெக்ஷன் வந்து நடக்குதா. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் தமிழகத்தில் முடிஞ்சிருச்சு. அடுத்து செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல இருந்து பல மாநிலங்களில் அண்ணாமலை கேம்பெயின் பண்ணுறதை பார்க்க முடியுது. அந்த வகையில் பல யூடியூப் சேனல்ஸ்க்கு பல மீடியாஸ்க்கு வந்து நேர்காணலும் கொடுக்குறாரு. எல்லா மீடியாக்களும் ஒரு கேள்வியை வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு என்டிஏ வந்து விரும்பினுச்சு. ஆனால் நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவெடுத்தது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்லையா, உங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் காரணமாக தான் அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு விரும்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை நிறைய பேர் எழுப்புறாங்க. உதாரணத்துக்கு பாண்டே அவர்கள்ட்ட கூட அண்ணாமலை அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி நேர்காணல் வந்து எடுக்கும்போது பாண்டேயும் இதை வந்து சொன்னார். என்ன சொன்னாரு? கட்சியுடைய மேலிடம் வந்து அண்ணாமலை மட்டும் கட்சி இல்லை இல்லை கட்சியுடைய மேலிடம் அதிமுக கூட்டணியை விரும்பினாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே கேட்கும்போது உடனே அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்லையே, பாஜகவுடைய மேலிடம் கட்சியுடைய மேலிடம் அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லலையே, நான் தான் பாஜகவுடைய மாநில தலைவர், நீங்களா, உங்களுக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதில் கொடுத்தாரு. இப்பயும் அதே மாதிரியான கேள்விகளை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாமே பார்ட்டி இன்ட்ரெஸ்ட் தான். நீங்க அதிமுகவை வந்து நீங்க கொஞ்சம் உன்னிப்பா வந்து கவனிச்சு பாருங்க, அண்ணாதுரை அவர்கள் குறித்து நான் வந்து தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியிலிருந்து விலகணும் அப்படின்னு வந்து சொன்னாங்களே, மறுநாள் அதிமுக ரொம்ப நல்ல கட்சி, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பார்ட்டி அப்படின்னு நான் சொன்னா மறுபடியும் கூட்டணியில வந்து சேருவாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்க பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க முன்னாடியே முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா பாஜக இண்டிவிஜுவலா வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. எப்படி வந்து பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி அமைச்சு ஜெயிச்ச பிறகு நிதிஷ்குமார் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய வளர்ச்சி காரணமாக இனிமேல் bjp கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆர்ஜேடி பக்கம் போயிட்டு மறுபடியும் இப்போ திருப்பி வந்திருக்காருல, அது மாதிரி தான் அதிமுக வந்து நினைச்சாங்க. பாஜக இண்டிவிஜுவலாக வளருது அதிமுகவுக்கு பிடிக்காதனால தான் கூட்டணியிலிருந்து விலகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது அப்படின்னு அண்ணாமலை பேட்டி கொடுத்துருக்காரு. நார்மலாக இது ஒரு பேசிக்கான விஷயம் தாங்க. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் தமிழகத்தை வந்து ஆட்சி செஞ்ச கட்சி. ஒரு பேசிக்கான ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கு. ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட் பேங்க் அவங்க கிட்ட வந்து இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியிலிருந்து விலகி அதோட கூட்டணி வேண்டாம், மூன்றாவதாக ஒரு அணியை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கிறாரு அப்படின்னாலே அங்கே தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிறது அதில் இல்லை, அது கட்சியுடைய குரோத்துக்காக எடுக்கக்கூடிய முடிவாக தான் நான் பார்க்குறேன். அண்ணாமலை நினைச்சிருந்தாருன்னா எதுக்கு இந்த ரிஸ்க்கு, அதிமுகவோட கூட்டணி அமைச்சோம்னா கோயம்புத்தூர்ல ஈஸியாக அசால்ட்டாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த டைரக்ஷனில் அவர் போனாரா, தோத்தாலும் பரவாயில்ல, பாஜகவுடைய வளர்ச்சியை வந்து நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கோலாக இருந்துச்சு. அதனால அண்ணாமலையுடைய டிசிஷனில் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது, அதாவது பார்ட்டியுடைய இன்ட்ரெஸ்ட், பார்ட்டியுடைய குரோத்துக்காக அவர் இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கிறத உறுதியாக வந்து நம்பலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த டாபிக் குறித்து முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பையும் அண்ணாதுரை அவர்கள் பற்றி நான் பேசினதுலேருந்து நான் வந்து பின்வாங்க போகிறது கிடையாது. ஏன்னா அது வரலாறுல நடந்த ஒரு விஷயம், அவரை நான் கொச்சைப்படுத்தி பேசலை. ஆனால் நடந்த விஷயத்த சொல்ல தான் முடியும். அவங்க கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அமைதியாக இருந்துட்டு அப்படியெல்லாம் போக முடியாது. ஒரு பிரச்சனை வரும்போது நடந்த ஹிஸ்டரியை எடுத்து பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா அப்படி பேசி தான் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்காரு. இது அதிமுகவினர் மத்தியில் ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.